எல்லாரும் நமஸ்கார நான் நெசர் சுகுமார் நான் கொண்டலாம் கொண்டலாம்பட்டிலேருந்து மாதாத்தினேன் நான் மாயா சிலம்பம் ஃபவுண்டேஷன் கெரடி தாலி அந்த அமைப்பு ஏற்படுத்தி கெரடி பரிசனை ஐ கலி எழு பார்த்தினேன் அது இல்லாங்க மல்லார் கம்பை எலி கொடுத்துறேன் கரலாக்காட்டை எலி கொடுத்துரு குத்துவரிசை வித்தவுட் வெப்பன்ஸ் சோ மை உட உடைப்பயிற்சிகள் இதெல்லாம் ஏழு கொட்டிங்க பார்த்தேன் அதுவோக லேட்டஸ்டாக யார் நான் துப்பாக்கி சூடா பயிற்சி நம்மண்டு முடிவங்க ஐட்டி பார்த்துப்பா ஸோ இனோனி முழுவங்க நம்மளால் சந்திச்சாலும் தான் சந்தோஷப்படுத்தினேன் இனொளி நம்ம கெரடி தாழிங் வந்து ஒன்று கெரடி கரன அடுத்த தலைமுறைய நம்மாரை கையில் கொண்டு விருப்பப்பட்டு இது பல பகுதிகளுக்கு வேண்டுகோள் பந்திப்பா நீ கொல்லாண்டு பகாரிக் கொட்டியாரி நம்ம மகிழி ஹேல் கொடாக்க முயற்சி மரண்டா நான் நம்ம மகிழினு நம்ம களக்கு ஓகே வரப்போ அங்கே கேளினரு அதன் தொட்டு வருஷ கடைசி இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி அஞ்சாந்தேதி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இறுதி தின நாமக்கல் மாவட்டம் ஒசக்கோட்டை தலைக்குடியில் இ பயிற்சி கெரடி தாளின் பயிற்சி அறிமுக பயிற்சி வகுப்புனா நடத்துறேன் ஈ முகாமில் நம்ம ராண்டா கெரடி ஆயந்திர யான்ரோ கெரடியோட சிறப்பு கெரடியோட தன் நன்மைகள் பயன்கள் அது போக கெரடிங்கிற நம்ம நம்ம கெரடி யான் சம்பந்தா ஆயன் பார்த்தோன்னா விளக்கு வாங்கி கேள்விக்கொட்டோ சிலம்ப ஆய்ந்து ஏழு ஆண்டாடி ஸோ சிலம்பக்களும் கெரடியின் சம்பந்தம் இல்லை அதுக்கு இரா வேறுபாடுகள் சிலம்பக்கணும் கெரடியில் வேறுபாடுகள் யாந்திரோ ஐம்பது எத்தி எழுதி கொட்டோ மூறு தின ஐக்கிலியை காலடியே ஆக்கிண்டு ஜெஜி தான் பயிற்சி கூட கொத்துறேன் இ பயிற்சி முகாம்னால் அனைத்து தேவங்குல மக்கள்னு பயன்படுத்தி இருக்குன்னு இ முகாம் வந்து நாமக்கல் மாவட்டம் ஒசக்கோட்டை தலக்குடி சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் நடத்த இல்லை மூறு தினமும் நான் ஊன்றை ஏற்பாடு மாட்டி தங்காக்க இடை கொட்டு இ பயிற்சி முகாம்னா ஏற்பாடு மாட்டவரை இதன் மூலிய இது பயிற்சி முகாம்னா அனைத்து வீரகுமார்கள் தலைவர்களினும் வீரகுமார் ஐகளினும் நம்ப போல மாணவ மாணவிகள்னு இ முகாம் பயன்படுத்திக்கவே கேள்விக்கிறேன் இம்முகாமில் கெரடி ஐம்பது பயிற்சினா முறைப்படி அது ஏங்கே ஆண்டாட வைக்கோங்க ஆட்கோ ஆபன அறிமுக வை பகுப்பாங்க ஏற்பாடு மாசி இவந்து முகாமன எல்லா நம்ம வீர குமார் நம்மளு பயன்படுத்தி கேட்டேன் நீங்கள் பயிற்சி முகாம வாழ்க்கையே நம்ம வாழ்க்கை நெறிமுறை மாற்றாக்க வந்து வாய்ப்பாங்க இறது சோர் தின நம்ம வாழ்க்கையில் மரமலைங்கிற வந்து சந்தர்ப்ப சூழன்ன ஏற்படாத இதெல்லாம் நீசாயின் பயன்படுத்துமே இதுக்கு தங்காதன ஊண்டக ஏர்பாடு மாட்ஸை இதைக்கு கூகுள் ஃபார்ம் வந்து ஃபாமொந்த நான் வாட்ஸ்அப்ல வாட்ஸப்பில் ஆ கூகுள் ஃபார்ம்னா நீ சப்மிட் ஃபில்சி சமிட் மாத்த நம்ம கலச மூறு எந்த பொழகாத நீட பண்ணியங்கிரோதரபோளா நீ மொரைபடி பயன்படுத்தி பயன்படுத்து வைக்க மாயா செல்வம் ஃபவுண்டேஷன் கெரடி தாளி நம்ம நம்மனை கேள்விட்றப்பா ரொம்ப சந்தோஷம் நேரில் நோட பரண்ட